Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ஆனந்த கண்ணீர். எல்லா அப்பா அம்மாங்களுக்குமே இந்த ஆசை இருக்கும். ஆனால் இந்த அப்பா அம்மா அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. நல்ல வேளை இவங்க கும்பிட்ட அம்பாள் இவங்களை கைவிடலை. ரொம்பவே நிறைவாக இருந்தது. கேட்போமா? ஆனந்த கண்ணீர். மாலை மயங்கி இரவு வந்து கொண்டிருந்த நேரம். எல்லா வீடுகளிலும் விளக்கேற்றி விட்டார்கள். சிவகாமி எழுந்து போய் பூஜை மாடத்தில் இருந்த காமாட்சி விளக்கை எடுத்து பார்க்கிறாள். அதில் எண்ணெய் குறைத்து போய் திரி மட்டும் கிடந்தது. பக்கத்தில் இருந்த பாட்டிலை எடுத்து மெதுவாக அதில் எண்ணெயை ஊற்றி திரியை விரல்களால் நசுக்கி சரி செய்து மாடத்தில் இருந்த இடத்திலேயே வைக்கிறாள். பக்கத்தில் இருந்த சிறு செம்பில் புதிதாக நீரை பிடித்து வந்து வைத்துவிட்டு அங்கே அவளையே பார்த்தவாறு அமர்ந்திருக்கும் அன்னை மூகாம்பிகையின் திருவுருவ சிலையை உற்று பார்க்கிறாள். சிலையின் மீது காய்ந்து கிடந்த மல்லிகை சரங்கள் மனத்தை நெருடுகின்றன. எடுத்து பார்த்துவிட்டு ஓரமாய் மாட்டியிருந்த பிளாஸ்டிக் கூடையில் போட்டுவிட்டு சற்று முன்பாக கட்டி வைத்த மலர்ச்சரத்தை எடுத்து சிலைக்கு சாற்றுகிறார். கையில் தீப்பெட்டியை எடுத்து விளக்கை பொருத்துகிறாள். குப்பென்று ஒளி பரவி அவள் கண்களில் பரவசத்தை உண்டாக்குகின்றன. உடம்பு முழுவதும் புல்லரித்து போய் நிற்கிறாள் சிவகாமி. கையிரண்டும் தாமரை மொட்டு போல் குவிந்திருக்க அப்படியே சிலையாக நிற்க சிவகாமியை வெளியே நின்று அழைக்கும் கணவரின் குரல் சுயநினைவுக்கு கொண்டு வருகிறது. இரு கைகளாலும் கன்னத்தில் போட்டுக்கொண்டு வாசலுக்கு வருகிறார். இடுப்பில் தொங்கும் சாவிக்கொத்தை எடுத்து கதவை திறந்து கொண்டே கணவனை பார்க்கிறாள். பூஜை நேரத்தில் வந்து இப்படிதான் தொல்லை பண்றதா என்பது போன்ற பார்வையில் திகைத்து நின்ற தில்லைநாதன், என்ன ஆச்சுன்னு இப்படி முழிக்கிற, என்னை பார்த்து வெளியே போயிட்டு வந்தா வாங்கன்னு சொல்லக்கூட நினைப்பில்லாம நிக்கிறியே. மனைவியின் பின்னாலேயே போகிறார் அவர். அவருக்கு முன்னால் நடந்து விடுவிடுவென்று பூஜை மாடத்துக்கு முன்னால் போய் நின்று கற்பூரத்தை ஏற்றி அம்பாளின் முன்பு காட்டுகிறாள். வாயில் ஏதோ பாடலை முணுமுணுக்கிறாள். பின்னாலேயே வந்து நின்று அவளை வேடிக்கையாக பார்க்கும் கணவனை இப்போது கொஞ்சம் கோபமாகவே பார்க்கிறாள். ஏங்க நீங்க இன்னும் சின்ன பிள்ளையா? வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லிவிட்டு காடு மேடெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்து குளிக்காம பூஜை மாடத்தில் வந்து நிக்கிறீங்களே, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க போங்க. கோபமும் அதட்டலுமாய் வார்த்தைகள் வந்து விழ அவர் திரும்பி போய் சோஃபாவில் விழுகிறார். காலில் மாட்டியிருந்த காலுறையை அவிழ்த்து அவிழ்த்து போட்டுக்கொண்டே மனைவியை பார்க்கிறார். அந்த ஐம்பது வயதிலும் அவளது தோற்றம் அவர் கண்ணுக்குள் குற்றால அருவி போல் குளிர்ச்சியாய் இறங்கியது. அப்படியே கட்டுக்குலையாமல் இருந்தாள். ஆனாலும் முகத்தில் மட்டும் ஒரு வாட்டம். அது ஆழமான மனபாதிப்பின் பிரதிபலிப்பாய் அவருக்கு தெரிந்தது. முன்வகிடில் இரு கூறாய் பிரிகின்ற வெள்ளி கம்பி முடிகளில் படிந்திருந்த மஞ்சளில் செம்பலமாய் மின்னும் குங்குமமும் அகன்ற நெற்றியில் தீபம் போல் செந்தூர பொட்டும் தழைய கிடந்த முடியை முடித்துவிட்டு அதிலே அளவாய் வைத்திருந்த மல்லிகை சரமும் அத்தனை வேலைகளுக்கு நடுவிலேயும் தன்னை சீராக வைத்திருக்கும் அந்த அழகு அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது.
ஆனாலும் எவ்வளவுதான் வெளியே வேஷம் போட்டாலும் உள்ளுக்குள் குமுறும் எரிமலையின் புகைச்சல் வெளியில் தெரியாமல் இல்லை. ஒன்றா இரண்டா முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் அவளோடு நிழலாக தொடர்கின்ற அவருக்கா அவளின் மனநிலை தெரியாமல் போகும்? கற்பூரத்தட்டை வைத்து இரு கைகளினாலும் அதை கும்பிட்டு மூன்று விரல்களால் திருநீரை எடுத்து நெற்றியில் பூசிக்கொண்டு திரும்பி அவளை பார்க்கும்போது அவருக்கு அன்புடைய மனைவி மேல் அனுதாபம் அலையலையாய் மனதுக்குள் எழுகின்றன. இன்னுமா உனக்கு இந்த வீணா போன வேலை? நீயும் தான் கருத்து தெரிஞ்ச நாள்ல இருந்து கையேந்து நிக்கிறியே சிவகாமி. அந்த தெய்வத்துக்கு தான் உன் மேல ஈவு இரக்கமில்லாம போச்சே. இன்னுமா இப்படி தீபமும் திருநீரும்? அலுத்துக் கொள்கிறார். அறுபத்தாறு வயதை தொட்டுவிட்ட தில்லைநாதன். அவள் அவரை ஆச்சரியமாய் பார்க்கிறாள். நடந்து வந்து அவருக்கு பக்கத்தில் உட்காருகிறாள். அவருக்கு மூக்கில் குப்பென்று ஏறுகிறது சந்தன மணம். காலடியில் கிடந்த காலுறையை தன் கையில் எடுத்துக்கொண்டவள் கணவனை புன்னகையுடன் பார்க்கிறாள். எதுங்க வீணா போன வேலை? எனக்கா அம்பாள் கண் பார்க்கல? இதோ என் பக்கத்தில் நீங்க இருக்கீங்களே, இதைவிட எனக்கு இன்னும் என்னங்க பெரிய ஐஸ்வர்யம் வேணும்? இதைவிட பெரிய சந்தோஷம் வேறு எதுவும் இருக்க முடியுமா எனக்கு? மனம் நிறைந்த வார்த்தைகள் தாம் என்றாலும் தில்லைநாதன் அதை அவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மனைவியிடம் வாதம் செய்ய விரும்பாதவராய் எழுகிறார். சரி சரி, உன்கிட்ட பேசி நான் ஜெயிச்சிட முடியுமா என்ன? நான் குளிச்சுட்டு வந்து பேசி பார்க்கிறேன். அப்ப தெரியும் நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு. அவர் குளியலறைக்குள் போய்விட்டாள். சிவகாமி தன் கணவனுக்கு தேவையான தேநீரையும் சூடாக இரண்டு சப்பாத்தியையும் எடுத்து மேஜையில் வைக்கிறாள். உள்ளே கணவரின் பாட்டுக்குரல் காதில் விழுகிறது. இன்னும் தன்னை ஓர் இளைஞனைப் போலவே எண்ணிக்கொண்டு இந்த வயதான காலத்திலும் தனக்காக உழைக்கின்ற அவரை எண்ணும்போது அவளுக்கு கண்ணீர் மடை திறந்து கொண்டது. அரசாங்க உத்தியோகத்தில் இருந்து ஓய்வு பெற்ற பின்னாலும் அவர் உழைக்கிறார் என்றால் அதுவும் அவர்கள் இருவரின் மனதில் பட்ட ரணத்தை ஆற்றிக்கொள்ளும் ஒரு மாற்று மருந்துதானே தவிர அவர் உழைத்துதான் சாப்பிட வேண்டும் என்ற கட்டாயம் ஏதுமில்லை. என்னால் இந்த வீட்டில் இனிமே இருக்க முடியாது சிவகாமி. நான் வெளியே போகணும். அப்படியே வெளியே போய் நாலு பேரை பார்த்தாதான் நான் உயிரா இருப்பேன். இல்லைன்னா நான் இந்த கழுதையை நினைச்சே செத்து போயிடுவேன். சோபாவில் தொய்ந்து கிடந்த நிலையில் அன்று அவர் சொன்னபோது அரண்டு போன சிவகாமி அவரின் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் அவர் விருப்பத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்தாள். தில்லைநாதனுக்கு நெஞ்சு நிறைந்த சந்தோஷம். சிறகு முளைத்த கிளி ஒன்று ரெக்கை விரித்து பறந்து பறந்து போனதுடன் அது தனது கூரிய நகங்களால் முகத்தில் பிராண்டிவிட்டு போன துன்பமும் துயரமும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிப்போயின. உற்சாகமாய் கடையை கவனித்தார். கண்மூடி திறப்பதற்குள் ஓடிப்போகும் எம்ஆர்டி தஞ்சோங் பகார் விரைவு ரயில் பகுதியில் அவரது கடை இருந்தது. பத்திரிகைகள், புத்தகங்கள் என்று அடுக்கி வைத்து விற்பனை செய்து வந்த அவருக்கு அவர் வயது நண்பர்களின் வருகை வேறு கவலையை விரட்ட மாமருந்தாய் அமைந்தது. அந்த காலத்திலேயே நான் உனக்கு சொன்னேன், நீ கேட்டால்தானே. பிள்ளை இல்லைன்னு அடுத்தவன் பிள்ளையை எடுத்து வளர்த்தா அது அப்படிதான், கொஞ்சமும் ஈவு இரக்கம் இல்லாம நெஞ்சில் அடிச்சுப்புட்டு போகும். விருதுப்பட்டி சனியனை விலை கொடுத்து வாங்கின கதையாய் போச்சே இப்போ. பழைய நண்பரின் ஆறுதல் தரும் ஆலோசனை இது. காலுக்கு வாங்கிய செருப்பு காலை கடித்து அதுவே ஆறாத ரணமாகி காலுக்கே யமனாவது போல் அவர்களுக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்பதற்காக.
ஆசை ஆசையாய் வாங்கி வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து பட்டதாரியாக்கி ஊர் மெச்சும்படி உத்தியோகமும் வாங்கி வைத்து அவனையே உயிராக நினைத்து வாழ்ந்திருந்த நேரத்தில்தான் அவன் அவர்களுக்கே புயலாக மாறிப்போனான். வேலைக்கு போன இடத்தில் ஒரு பெண்ணை பார்த்து அவள் மேல் காதல் கொண்டான். அவளை மணந்து கொள்ளப் போகிறேன் என்று வீட்டில் அவன் சொன்னபோது அவனுக்கு எவ்வித ஆட்சேபனையும் எழவில்லை. திருமணம் என்பது ஒன்றுபட்ட இரண்டு மனங்களின் சங்கமம் என்பதை தன் வாழ்க்கையின் மூலம் நன்கு உணர்ந்தவர் தில்லைநாதன் என்பதால் அவர்களின் காதலுக்கு பச்சை கொடியை காட்டினார். ஊரும் உறவும் மெச்சும்படியே மகனுக்கு திருமணமும் முடிந்தது. இருவரும் கை நிறைய சம்பாதிக்க ஆசைப்பட்டார்கள். போட்டி நிறைந்த உலகில் தாங்களும் மற்றவர்களைப் போல் வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ள அவர்கள் ஆசைப்பட்டதை தில்லைநாதன் வரவேற்றார். இந்த வயதில் சம்பாதிப்பதும் சேமிப்பதும் தான் அவர்களின் எதிர்காலத்திற்கு போடப்படும் உறுதியான அஸ்திவாரம் என்று அவர்களுக்கு ஊக்கம் கொடுத்தார். குடும்பத்தில் சிவகாமி இருந்து பணிகளை கவனித்துக் கொள்ள மற்றவர்கள் வேலைக்கு போனார்கள். ஈராண்டு முடிந்த பின்னும் தங்களுக்கு இன்னும் பேரப்பிள்ளையின் முகத்தை பார்க்க கொடுத்து வைக்கவில்லையே என்ற ஏக்கம் தில்லைநாதன் சிவகாமி தம்பதிகளை வாட்டியது. காலையிலும் மாலையிலும் சாமி படத்திற்கு விளக்கேற்றி வைத்து கையேந்தி நின்று கண் கலங்குவதே சிவகாமியின் வேலையாய் போய்விட்டது. எங்கே தனக்கு குழந்தையில்லாமல் போனது போல் மகனின் வாழ்க்கையிலும் ஒரு சூன்யம் ஏற்பட்டு போய்விடுமோ என்று தில்லைநாதன் கவலைப்பட்டார். மகனிடம் இதை பற்றி கேட்கவும் மனம் அஞ்சியது. மனதிற்குள் குறுகுறுக்கும் உணர்வுகளை அப்படியே அங்கேயே போட்டு புதைத்து கொண்டு நாட்களை ஓட்டி கொண்டிருந்தவருக்கு இப்போது ஏதோ ஒரு பெரிய பயங்கரத்தில் சிக்கிக் கொண்டது போல் அதிர்ச்சி. ஒரு வாரம் கூட ஓடியிருக்காது. ஒரு நாள் மனைவியிடம் கேட்டார், சிவகாமி, இத்தனை வருஷமா நீ எப்படி இந்த சூனியத்தில் தனியா கிடந்த? என்னால முடியலேமா, எனக்கு பைத்தியமே பிடித்துடும் போல இருக்கே சிவகாமி. சிறு குழந்தை போல் தவிக்கும் கணவனுக்கு கலங்கரை விளக்கமாகிறார் சிவகாமி. தப்புங்க, நீங்க நினைக்கிறது பெரிய தப்பு. இனிமேலதான் உங்களுக்கு இந்த உலகம் ஒரு பூஞ்சோலைன்னு புரிய போகுது. ஒவ்வொரு மனுஷனும் தன்னோட வேலை ஓய்வு வர்ற காலத்தில் தான் புது மனுஷனா பிறந்து வெளியே எழும்ப ஆரம்பிக்கிறான். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா இந்த பயமெல்லாம் போயிடும். உலகத்தில் எந்த இடமும் சூன்யமில்லை. நீங்க நினைச்சா எந்த இடமும் சொர்க்கமாகிடும். சூடு பறக்கும் காப்பியை அவரிடம் நீட்டிக்கொண்டே கூறும் சிவகாமியை பார்க்கும்போது கொஞ்சம் தெளிவு பிறக்கிறது அவருக்கு. என்னங்க அப்படி பாக்குறீங்க? இதுவரைக்கும் வேலை வேலைன்னு வெளியே சுத்திக்கிட்டு இருந்தீங்க. இனிமே ஓய்வு காலம்னு ஏன் நினைக்கிறீங்க? அதை விட அதிகமா வேலைகள் தான் உங்களுக்கு காத்து கிடக்குதே. அதை கவனிக்கிறதுலேயே நேரம் ஓடிடுமே. ஆவல் பொங்க மனைவியின் முகத்தை பார்த்த தில்லைநாதன் அடுத்து அவள் சொன்ன வார்த்தையினால் சப்பென்று அடங்கி போனார். சரிதான் போ, அது வரைக்கும் எனக்கு அந்த நல்ல செய்தியை மருமகள் சொல்லணும்னு காத்து கிடந்தேன். மகன் கையில சாக்லேட்டோட ஓடி வந்து என் வாயில சாக்லேட்டை போட்டு நான் அப்பா ஆகப் போகிறேன்னு சொல்லுவான்னு காத்து கிடந்தேன். இப்பெல்லாம் அப்பா ஒருத்தன் வீட்டில் இருக்கிறாங்கிற எண்ணமே இல்லாம போச்சே. இதுல எங்கே மகனோட மருமகளோட பொழுதை போக்குறது, பேரன் பேத்தியை கொஞ்சி மகிழ்றது? அதிகமாகவே அலுத்து கொண்டார் தில்லைநாதன். வயதாகிவிட்டதே என்று மனதுக்குள் வசந்தம் வறண்டு போய் இனம் புரியாத பாலைவனச் சூழல் ஒன்று உருவாகும் போது அங்கே பனித்துளியாய் விழுந்து மீண்டும் ஓர் இளவேனிற் காலத்தை உருவாக்கும் உறவல்லவா பேரக்குழந்தைகள். அந்த உறவின் வரவுக்காக எதிர்பார்த்து ஏமாந்து விட்ட ஏக்க குரலில் தொனிப்பது சிவகாமியின் நெஞ்சில் சிறு வலியை உண்டாக்காமல் இல்லை. இன்று அந்த ஏக்கத்திற்கு ஒரு முடிவு கண்டுவிட வேண்டுமென்றே எண்ணத்துடன் கணவனை சமாதானப்படுத்துகிறாள். இரவு நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. மகனும் மருமகளும் வீடு திரும்பவில்லையே என்று கவலையோடு உட்கார்ந்திருந்த இருவரையும் தனியாக வந்த மகன் அதிர்ச்சியடைய வைத்தான். அவசர அவசரமாய் என்ன ஏது என்று விசாரிக்க தொடங்கிய போது அவன் சர்வ சாதாரணமாக, அதெல்லாம் ஒண்ணுமில்லைப்பா, அவளுக்கு திடீர்னு வயிறு வலின்னு அழ ஆரம்பிச்சிட்டா, அதுதான் கிளினிக்கில் விட்டுட்டு வந்திருக்கேன், இரண்டு நாள்ல வந்துடுவார், டாக்டர் ஓய்வு வேணும்னு சொல்லியிருக்காங்கம்மா. அவன் போய் குளித்து முடித்து அம்மா எடுத்து வைத்திருந்த சாப்பாட்டை முடித்து கொண்டு போய் படுத்து விட்டான். ஆனால் அவர்கள் தூங்கவில்லை. பொழுது விடியட்டும் என்று காத்து கிடந்தார்கள். விடிந்ததுமே அவனிடம் மருமகள் இருக்கும் கிளினிக்கின் முகவரியை வாங்கி கொண்டு அறக்க பறக்க ஓடிப்போய் அவள் இருக்கும் இடத்தை தேடி அவள் படுக்கையை பார்த்ததுமே அவர்கள் இருவருக்கும் உயிர் வந்தது. மருமகள் படுக்கையில் நன்றாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை தொந்தரவு செய்ய விரும்பாமல் அங்கு வேலையாயிருந்த தாதியிடம் அவள் உடல்நிலையை பற்றி விசாரித்தார்கள். அன்றாட வாழ்வில் அந்த பெண்ணை போல் நூற்றுக்கணக்கானவர்களை பார்த்து பார்த்து அலுத்து போன அந்த தாதி, இதுவெல்லாம் இப்ப ரொம்ப சகஜமாகி போச்சுங்க, நாளைக்கு அதுவும் வேலைக்கு போகலாம், ஆரம்பத்திலேயே கலைச்சதால பெரிய பிரச்சனை ஏதும் இல்லாம போச்சு, இரண்டு நாள்ல நார்மல் ஆகிடுவாங்க. புரிந்தும் புரியாத நிலையில் தில்லைநாதன் நிற்க எல்லாமே புரிந்து போன சிவகாமி மருமகளின் முகத்தை பார்க்க விரும்பாதவளாய் கணவனின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டிற்கு திரும்பினாள். தங்கள் குடும்பத்தில் புதிதாய் ஒரு வாரிசு வரவில்லையே என்ற கவலையில் அவர்கள் இருவரும் அல்லும் பகலுமாய் ஆண்டவனிடம் கையேந்தி கொண்டிருக்கும் போது அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் ஆரம்பத்திலேயே அந்த உயிரை தலை காட்டாமல் செய்துவிட்டது பெரிய ஏமாற்றமாய் பேதர் பேரதிர்ச்சியாய் இருந்தது. ஏண்டா தம்பி இப்படி செய்த, உனக்கே இது நல்லா இருக்குதா? முதல் குழந்தையை பார்க்கணும்னு ஆவலோட ஒவ்வொரு கணவனும் மனைவியும் தவமா தவம் கிடக்கிறப்ப நீ எப்படிப்பா இவ் இவ்வளவு தூரம் கல் மனசுக்காரனா மாறி போன? மகனை கட்டிப்பிடித்து கொண்டு அழுத தாயுடன் அவனும் அழுகிறான். என்னை மன்னிச்சிடுமா, என்னை அவ ஏமாத்திட்டாமா, அவ இதுக்காக தான் கிளினிக்கு போறான்னு எனக்கு தெரியாதுமா, தனக்கு கடுமையான வயிறு வலின்னு சொல்லிட்டாமா. அவனும் விவரம் அறியாமல் ஏமாந்து போன அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருந்தான். அதன் பின் அவர்கள் அங்கிருக்கவில்லை. அவன் தன் பெற்றோர்களுக்காக பரிந்து பேசுவது பிடிக்காமல் அவள் அவனை தன்னுடன் கொண்டு போய்விட்டாள். அவனுக்காக தாயும் தந்தையும் அனுதாபப்பட்டார்களே அன்றி ஆத்திரப்படவில்லை. மனைவியின் பின்னால் போன மகனை பற்றி அவர்தாம் தினமும் கவலைப்பட்டார். ஆனால் சிவகாமி எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் நாட்களை நகர் நகர்த்தி கொண்டிருந்தாள். அவள் கவலையெல்லாம் தன் கணவரின் சந்தோஷத்திலேயே இருந்தது. அதற்காகவே மனக்கவலையை மறந்து கணவரின் முகத்துக்கு தன்னை தனது கண்ணாடி ஆக்கி கொண்டாள். தில்லைநாதன் குளித்துவிட்டு வருகிறார். மறுபடியும் சிவகாமி கற்பூரத்தை ஏற்றி அவரிடம் கொண்டு வருகிறாள். எல்லாம் உங்களுக்காக தான். ஓடிப்போன மகனுக்காகவும் மருமகளுக்காகவும் நீங்க மனமாற பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்க நம்ம பிள்ளைங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க வேண்டினா நிச்சயம் நல்லா இருப்பாங்க.
அன்பும் அதிகார தோரணையுமாய் சொல்லும் மனைவியின் கையில் இருந்த கற்பூரத்தை கும்பிட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். என்னமோ சிவகாமி, உன்னோட நம்பிக்கையாச்சு ஜெயிக்கட்டும். உன்னோட ஆசைக்காக நானும் அந்த அம்பாளை வேண்டிக்கிறேன் சொல்லிக்கொண்டே திருநீற்றை எடுத்து மனைவியின் நெற்றியில் வைக்கிறார். மனம் நிறைந்து சிவகாமி தனது வலது கையை பெருவிரலினால் திருநீற்றை கணவரின் நெற்றியில் அழுத்தமாய் வைக்கிறாள். தொலைபேசி அழைக்கிறது. தில்லைநாதன் போய் எடுக்கிறார். எதிர்முனையில் மகனின் குரல். திகைப்புடன் மறுபடியும் ஹலோ என்கிறார். அப்பா, நான் சுதன் பேசுகிறேன் அப்பா. அப்பா, நான் அப்பா ஆகப் போகிறேன்பா. அவன் பேசிக் கொண்டிருக்கிறான். நெஞ்சம் கொள்ளாத சந்தோஷத்தில் மனைவியை பார்க்கிறார் தில்லைநாதன். அருகில் வந்தவளை ஆறத் தழுவி கொள்கிறார். ஆறாய் பெருகும் ஆனந்த கண்ணீரில் அவள் நனைகிறாள். ஒரு வீட்டுக்கு குழந்தைங்கிறது எவ்வளோ முக்கியம், அந்த வீட்டில் குழந்தை இருந்தால் அந்த குடும்பமே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத இவங்க ஏக்கத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு வயசுக்கு மேலே பசங்க வேலை வேலைன்னு சுற்றிட்டு இருக்கும்போது அந்த பேர பிள்ளைகள் தான் இந்த தாத்தா பாட்டிங்களுக்கு ஆறுதல். ஆனால் அது இல்லைங்கும் போது கண்டிப்பாக எல்லா தாத்தா பாட்டிக்கும் வேதனையாக தான் இருக்கும். ஆனால் தன்னோட மருமகள் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாலேங்கும் போது நல்ல வேளை அந்த மருமக கிட்ட கூட இவங்க எதுவுமே கேட்டுக்கல. எல்லாத்தையுமே மனசுக்குள்ளேயே போட்டு இவங்களே புழுங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. நல்ல வேளை கடவுள் இவங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டிட்டாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.